இன்னைக்கு ஏன் ஆண்டவருடைய பிள்ளைகள் நாம் போராட்டத்திலே வாழ்ந்து கொண்டு வருகிறோம்? ஏன் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நன்மைகள் உண்டாகல? ஏன் நம்முடைய வாழ்க்கையில ஒரு சமாதானமே கிடைக்கல? ஆண்டவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பி நாற்பது நாள் அவர்களும் சீஷர்களோடு கூட சம்பாஷித்து நாற்பதாவது நாளிலே அவர் பரத்திற்கு போகும் பொழுது ஒரு வார்த்தையை கொடுத்து சென்றார், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன். அப்போ சமாதானம் என்கிறதான அந்த கொள்ளை பொருள் கிறிஸ்துவர்கள் ஒவ்வொருவருக்கும் சொந்தமான வாக்கு தத்தம், சொந்தமான வாக்கு தத்தம். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் இடத்துல போய் கேட்கும் பொழுது உலகத்திலே உலகத்தின் வாழ்க்கையை வாழுகிற அநேகர் தன்னுடைய வாழ்வை ஜீவனத்தை சமாதானத்தோடு கழிக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் மாத்திரம்தான் எங்க குடும்பத்துல சமாதானமே இல்ல pastor, எங்க குடும்பத்துல சமாதானமே இல்ல பிரதர் அப்படின்னு சொல்லுகிற காரியம். யோசித்து பாத்தீங்களா? அப்ப தேவனுடைய வார்த்தை வாக்குத்தத்தம் பொய்யா? அருள்நாதர் இயேசு கிறிஸ்து சிலுவையில சம்பாதித்த அந்த சமாதானம் பொய்யா? ஏன் அந்த சமாதானம் நம்முடைய இருதயத்தில கிரியை செய்யவில்லை? ஏன்னா நம்முடைய சிஸ்டர் சொன்னாங்கல்ல, மூக்குக்கு கீழே ஒண்ணு இருக்கே, அது மூலியமா தானே. அந்த ஒரு சிறு அவயங்கள் தான் சமாதானத்தை கொளுத்துகிறது போல நம்முடைய வீட்டில் உள்ள சமாதானத்தையும் நம்முடைய சபையில் உள்ள சமாதானத்தையும் நம்முடைய வேலை ஸ்தலத்தில் உள்ள சமாதானத்தையும் கொளுத்துகிறது. அந்த வார்த்தை நம் யாரிடத்துல பேசுகிறோம்? இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வந்துட்டுன்னா அந்த பிரச்சனையை நீங்க அந்த நபரிடத்துல கொண்டு போகிறீர்களா, இல்லை ஆண்டவரிடத்துல கொண்டு போகிறீர்களா? உங்களுடைய உங்களுடைய வார்த்தை, உங்க வாழ்க்கையை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய வழிகளை கொஞ்சம் நிதானித்து யோசித்து பாருங்கள். பிரச்சனை வருகிறது உண்மைதான். அருள்நாதர் இயேசுவுக்கும் பிரச்சனை உண்டு. அவர் சொன்னார், இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், இந்த உலகத்தை ஜெயித்த நான் உங்களோடு கூட இருக்கிறேன். அப்ப நம்மோடு கூட இருக்கிற அந்த கர்த்தரிடத்திலே நம்முடைய பிரச்சனைகளை கொண்டு போகிறோமா? இல்லை மனிதர்களிடத்திலே இந்த வார்த்தை என்னை பார்த்து நீ பேசிட்ட அப்படின்னு மனிதர்களிடத்திலே நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோமா?